Thirukadaiyur செம்பனார்கோவில் ஒன்றியம் அ.தி.மு.க சார்பாக வாக்குச்சாவடி பாகம் முகவர்கள் ஆலோசனை கூட்டம் தலைச்சங்காடு கிராம ஒற்றுமை சங்கம் திருமண மண்டபத்தில் நேற்று நடந்தது. கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் தலைமை தாங்கினார். பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியன் வரவேற்றார். முன்னாள் எம்எல்ஏ ரங்கநாதன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுந்தர்ராஜன், தஞ்சை மண்டல செயலாளர் அறிவொளி, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் பிரேம்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாஞ்சில் கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் பேசுகையில், வாக்காளர் சேர்த்தல் மற்றும் நீக்குதல், கட்சியின் ஆக்கப்பணிகள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் செயல்பாடு உள்ளிட்டவை குறித்து விளக்கி கூறினார். கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் துளசி ரேகா ரமேஷ், மண்டல துணைத் தலைவர்கள் சிங் ரமேஷ், பாலாஜி, ஒன்றிய பிரதிநிதிகள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.